ரோஹிணி தியேட்டருக்கு காந்தாரா படம் பார்க்க வந்திருக்கீங்க. அந்த படத்தோட எப்படி இருக்கு படம்?
ஓப்பனா சொல்லணும்னா இன்னும் அந்த படத்துல இருந்து நான் வெளியில வரல.
சரி.
எனக்கு பிளாங்கா இருக்கு. ஓப்பனா அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே, அந்த ஒரு ஃபீல் அந்த இடத்துல காட்டும் போதெல்லாம் நம்ம என்ன அறியாம அப்படியே அந்த ஒரு புல்லரிப்பு யாரா இருந்தாலும் தோணும். எனக்கு என்னன்னா உண்மையிலே அவங்க நடிச்சாங்களா, ஒரிஜினலாவே அந்த மாதிரி வாழ்ந்துட்டாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டு கூட நான் பாக்கலங்க சீரியஸாவே. எனக்கு ஒரு நேத்து கூட நான் லைட்டா பார்த்தேன், ஓட்டி ஓட்டி, ரொம்ப பெருசாலாம் இது பண்ணி பார்க்கல. பட் இப்ப திருப்பி போய் பார்க்கணும், திருப்பி ஒரு ஒன் டைம் பார்க்கணும்னு தோணுது. எனக்கு டோட்டலா என்ன பேசுறதுன்னே தெரியல. டோட்டல் பிளாங்க்னு சொல்லுவாங்களே, ஏன்னா எனக்கு அந்த படத்துல இருந்து இன்னும் வெளியில வரல. அந்த வெளியில வந்தாதானே நம்மளுக்கு என்ன பேசணும்னு தெரியும். செம்ம ஒரு புல்லரிப்பு. அப்படி உட்காந்து பார்த்தோம். விஷுவலா இருந்தாலும் சரி, எதுலயுமே என்னால குறை சொல்ல முடியாதுங்க. விஷுவலா இருக்கட்டும், ஆக்டிங்கா இருக்கட்டும், அந்த வைபா இருக்கட்டும், நீங்க சொல்ல அந்த ஒரு சில சாமியோட இதெல்லாம் வருது. ஆனா அதை நம்ம உள் உணர்வுக்குள்ள இது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நம்ம அம்மன் மூவின்னு சொல்லி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் தியேட்டர்ல டான்ஸ் ஆடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, இது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல. அதை விட பயங்கர ஒரு ஃபீல் வந்து இது கொடுத்துருக்கு. அப்படி ஒரு கேரக்டர், இவ்வளோ ஒரு இது, எனக்கு செம்ம ஃபீல். விஷுவலாவும் எனக்கு விஎஃப்எக்ஸா இருக்கட்டும், அனிமேஷனா இருக்கட்டும், எல்லாமே அப்படி ஒரு பக்காவா இருக்கு. அவங்க அந்த கொடுத்த சவுண்ட் எஃபெக்ட் இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அவங்க என்ன சவுண்ட் கொடுத்தாங்க, என்ன மாதிரி பேசினாங்கன்னு கூட தெரியல. ஆனா அதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர், இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த படம் விட்டு. ஆனா எனக்கு இன்னும் அந்த விஷுவல் ஓடிக்கிட்டே இருக்கு. செம்ம கூஸ் பம்ப்ஸ், செம்ம ஒரு இது.
அந்த எஃபெக்ட்ல இருந்து வெளியே வர முடியல.
வெளியே வரவே முடியல. அந்த எஃபெக்ட்டுக்குள்ளே எங்க உள்ள வச்சுட்டு எனக்கு அந்த ஓப்பனஸ்ல கையெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எனக்கு செம்ம ஒரு இது, செம்ம ஃபீல். எனக்கு படத்தை பத்தி எந்த ஒரு குறையுமே சொல்ல விரும்பல. சீரியஸ்லி உண்மையிலே நடிச்சவங்கள தொட்டு கும்பிடணும்னு தோணுது. கடவுள் அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு சில விஷயங்கள்ல வந்து எவ்வளவுதான் நம்ம ஆக்ட் பண்ணாலும் மனசுக்குள்ள இருந்து வெளில கொண்டு வர்றது கஷ்டம். ஆனா இது உள்ளேயே இருக்கு, வெளியே வர மாட்டேங்குது. எனக்கு அவர் நடிச்சாங்கிறதே தெரியல. உண்மையிலே ரியாலிட்டிக்கா வாழ்ந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுச்சு. செம்ம ஃபீல். மேக்கப் அந்த இதெல்லாம் போட்டு ஒரு காந்தாரா ஒரு விஷயம் வருதுல்ல, அது இல்லாம ஒரு காந்தாரா ஒண்ணு ஒரு சீன் வரும், அது வேற லெவல்ல இருந்துச்சு.
இப்போ வந்து நீங்க தமிழ் படம் எத்தனை படம் பார்த்திருப்பீங்க? இது வந்து கன்னடத்துல இருந்து மொழி மாற்றம் பண்ண படம். எப்படி உங்களுக்கு தமிழ் படத்துக்கும் மொழி மாற்ற படத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
எனக்கு இந்த படத்துல கண்டிப்பா குறைய சொல்ல மாட்டேங்க. நீங்க தமிழ் படம் இந்த படம் இல்ல, படம் அது அவ்வளவுதான். சினிமாவா பார்க்கும்போது அதை தாண்டி ஒரு விதமான எந்த ஒரு குறையுமே, எந்த ஒரு விஷுவல்லுமே ஒரு ஒரு அனிமே ஒரு ஒரு அணி ஒரு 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 விலங்கை காட்டுறாங்க. நம்மளுக்கு அது தத்ரூபமா இருக்க மாதிரி இருக்கு. அவங்க கடவுளா காட்டினாலும் சரி, கடவுளா காட்டினாலும் சரி, அந்த ஒரு தத்ரூபம் வந்து நம்ம மைண்டுக்குள்ள பதியுதுல, அந்த ஒரு இதுவே போதும்னு நினைக்கிறேன். செம்ம சவுண்டு, செம்ம விஷுவலு, செம்ம ஃபீல்.
நல்லா பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ சுனில்.